என்ன அங்கிள் ரொம்ப தீவிரமாக யோசிக்கிறீங்களே, அடுத்த எலெக்ஷனில் எந்த தொகுதியில் சீட்டு கேட்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
வாடா வாடா அப்புக்குட்டி, நல்லா இருக்கியாடா? ரொம்ப நாளாச்சுடா உன்னைய பார்த்து. ஆமாம், நம்ம தான் சீட்டு கேட்குறோம், எலெக்ஷனில் நிற்கிறோம். நமக்கும் அதுக்கு ரொம்ப தூரம். எல்லாம் புதுசாக ஒன்று ஆரம்பிக்கணும், அதை ஆரம்பிக்கலாமா என்ன ஏதுன்னு ஒரு யோசனையில் உட்காந்துருக்கேன்.
அப்படியா, புதுசாக ஆரம்பிக்க போறீங்களா? பரவாயில்லையா, என்ன ஆரம்பிக்க போறியா சொல்லுங்களேன்.
இல்லை இல்லை, இது ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயம். இதை உனக்கிட்ட சொல்லி உனக்கு புரியுமா? இது உனக்கு அந்தளவுக்கு அனுபவம் பத்தாது அப்படிங்கிறதே யோசனையாக இருக்குது.
அப்படியெல்லாம் நினைக்காதீங்க அங்கிள், யாருக்கு வேணாலும் எது வேணாலும் தெரிஞ்சிருக்கலாம். சும்மா சொல்லுங்கள், எனக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்கிறேன், இல்லாட்டி யார்ட்டையாச்சும் கேட்டு சொல்கிறேன். அதை சொல்கிறதுல உங்களுக்கு என்ன குறைஞ்சி போகுது?
அட ஒன்றும் இல்லைடா, இப்போ நம்ம eha creations இருக்குல்ல, டிசைனிங்கெல்லாம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம் பண்ணுறியா?
அதில் கஸ்டமைஸ்டு கிஃப்ட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து கேட்குறாங்க.
சரி, பண்ணி கொடுக்க வேண்டியதானே.
பண்ணுறதுன்னா அது டக்குன்னு பண்ண முடியாதுடா. அதுக்குன்னு சில மிஷினரிஸ்லாம் வாங்கணும், அதுக்கு மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கணும், வாங்கி அதுக்கு தனி ஒரு ஏற்பாடு பண்ணணும். சரி, அதை பண்ணுவோமா என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
இதில் யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குது? பண்ண நினச்சா பண்ண வேண்டியதே.
அட அப்படி இல்லைடா, இப்போ அது பண்ணணும்னா அதுக்கு வந்து கடையை வந்து நம்ம விரிவுபடுத்தணும், டிஸ்பிளே எல்லாம் வைக்கணும், எல்லோரும் வந்து பார்த்து அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிட்டு போகணும்.
அட போங்க அங்கிள், இன்னும் நீங்கள் அந்த காலம் மாதிரியே யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ யாருக்கு வந்து பார்க்குறதுக்கெல்லாம் நேரம் இருக்குது? எல்லாம் ஃபோனில் பார்க்க வேண்டியது, ஆர்டர் பண்ண வேண்டியது, அடுத்த நிமிஷம் வீட்டுக்கு வர வேண்டியது. அப்படி போய்கிட்டு இருக்கிற காலத்தில் போய் நீங்கள் இன்னமும் உங்கள் பாணியில் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
அப்படியும் பண்ணலாமா?
அப்படியும் பண்ணலாமான்னு கேட்கக்கூடாது, அப்படித்தான் பண்ணணும்.
அப்படியா? அது என்னடா அது?
அதாவது ஒரு வெப்சைட் ஒன்று க்ரியேட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் அதில் போடுங்க. அதுக்கான விலையை அதிலே போட்டு வச்சுருங்க. எல்லாரும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அமௌண்ட் அதை எப்போ எல்லாம் இன்டர்நெட்டு, ஜிபே, ஃபோன்பே எல்லா பேயும் வந்துருச்சு. அதில் எதையாச்சும் உள்ள பணத்தை அனுப்பி விட்ருவாங்க. நீங்கள் வாட்டுக்கு வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு என்ன டிசைன் கேட்குறாங்களோ பண்ணி கொரியரில் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா அடுத்த நாளே போய் சேர்ந்துடும். இவ்வளவு ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கிற காலத்தில் போய் இன்னும் நீங்கள் டிஸ்பிளே வைக்கிறேன்னு இருக்கிறீங்களே, என்ன அங்கிள் நீங்கள் இன்னும் பழைய மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஓ அப்படிங்கிறியாடா, பரவாயில்லடா, இது கூட ஒரு நல்ல ஐடியாவாக தான் இருக்குது.
அதுக்கு தான் நாலு பேர்கிட்ட சொன்னால் தான் ஐடியா கிடக்கும். நீங்கள் பாட்டுக்கு மண்டைக்குள்ளே உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மட்டும்தான் தெரியும், வெளியில் இருக்கிறவங்களுக்கு தான் நாலு விஷயம் தெரியும். அதனால நாலு பேரை கேட்கணும், விவரம் தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் யோசிக்கணும். சரியா?
சரிடா சரிடா, ரொம்ப ஓவராக பேசாதடா. ஏதோ நாலு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோங்கிறக்கா ரொம்ப ஓவராக பேசக்கூடாது. என்னதான் பெரியவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்ல.
ஆமாம், மரியாதை மட்டும்தான் கொடுக்குறோம், வேறு என்னத்தை கொடுக்குறது. சரி, கஸ்டமைஸ்டு கிஃப்ட்டுங்கிறீங்களா, அதில் என்ன பண்ண போறியா?
அதாவது acrylic printing, MDF printing, glass printing, T-shirt printing, mug printing, இந்த மாதிரியெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. அதில் நம்ம எதையாவது எடுத்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது.
எதையாச்சும் ஒன்று எடுத்து பண்ணாதீங்க, எல்லாத்தையும் எடுத்து பண்ணுங்க. அப்போ தான் யாருக்கு எது தேவை இருக்கோ அவங்க வாங்கிவாங்க.
ஓஹோ, அப்படி ஒன்று இருக்கா?
ஆமாம் ஆமாம், இப்படியெல்லாம் நிறைய இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க.
ஆமாம், இதெல்லாம் எடுத்து பண்ணுறேன் செய்கிறேன், இதெல்லாம் ஓடுமா? இது என்ன பண்ணுறது? அதே ஒரு யோசனையாக இருக்குது.
ஓடுமா, உட்காருமா, நடக்குமா, குதிக்குமான்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு பிஸ்னஸ்னு எடுத்தால் ஆரம்பிச்சிடணும், தீவிரமாக அதில் இறங்கணும், நல்லா உழைக்கணும், அப்போ தான் அதில் ஜெயிக்க முடியும். சும்மா நீங்கள் யோசிச்சுக்கிட்டு ஓடுமா ஓடுமானா நீங்கள் உட்காந்துருக்க வேண்டியது. அப்படியே
ஏய், நீ என்னடா ரொம்ப ஓவராக பேசுறியாடா?
பின்ன என்ன அங்கிள், ஓடுமாண்ணா? பிஸ்னஸ் எடுத்து பண்ணா தானே ஓடுதா ஓடலையான்னு தெரியும். நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எங்கிட்ட ஓடும்?
இல்லைடா, அதுக்கு இல்லை, ஒரு யோசிச்சு தானே எந்த விஷயத்தையும் பண்ணணும், அதுக்கு தான் பார்க்குறேன்.
சரி சரி, நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருங்க, நான் போயிட்டு வரேன், எனக்கு நேரமாகுது.
இல்லை அதுக்கு இல்லை, இப்போ மற்ற இப்போ மளிகை கடைன்னு வச்சுக்கோயேன், டெய்லியும் உங்களுக்கு தேவைப்படும். துணி கடைனாலும் ஏதாச்சும் வாங்குவாங்க. இந்த ஐட்டம்லாம் ரெகுலராக வாங்குவாங்களா? அதுதான் ஒரு யோசனையாக இருக்குது.
அட என்ன அங்கிள் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? இப்போ தான் டெய்லி ஒரு டே வருது. அம்மாவுக்கு ஒரு டே, அப்பா ஒரு day, sister day, brother day, teachers day, Valentine's day, இதனாலும் ஒரு டே வந்துக்கிட்டு தான் இருக்கும். எல்லாரும் ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இது இல்லாமல் பர்த்டே வருது, வெட்டிங் டே வருது, இந்த மாதிரி கழுதை குதிரையெல்லாம் நிறைய வருது. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் கிஃப்ட் வாங்கிக்கிட்டு தான் இருப்பாங்க, கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இன்னொன்று இப்போ எல்லாருமே வந்து கொரியரில் தான் வாங்குறாங்க. நேரில் போய் வாங்குறதுக்கும் யாருக்கும் நேரம் இல்லை. சரி நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன். விட்டா நீங்கள் பேசிக்கிட்டே இருப்பீங்க, நான் வரட்டா?
சரிடாப்பா, போயிட்டு வாடா. எல்லாம் காலைல வெண்ணி தண்ணி ஊற்றிக்கிட்டு தான் பறப்பேன். ஏதோ சரி விவரம் தெரியுது, அதை கேட்டுக்கோம்னு பார்த்தா ஒழுங்காக சொல்ல மாட்டேங்கிறான் உன்னத்தையும்.
அதான் இவ்வளோ சொல்லிட்டோம்ல, அப்புறம் இதுக்கு மேலே என்னதான் சொல்கிறது?
சரிப்பா சரிப்பா, கோச்சுக்காதப்பா ராசா, நீ நல்லபடியாக இருப்ப, போயிட்டு வா. நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்புறம் சொல்கிறேன், அப்புறம் வந்து பார்த்துக்கோ.
சரி சரி, நல்லபடியாக பார்த்து ஏதாச்சும் பண்ணுங்க, நான் கிளம்புறேன், எனக்கு நேரம் ஆகுது, வரட்டா?
சரிப்பா, பார்த்து பத்திரம் போயிட்டு வா.